கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். I C C T twenty cricket போட்டிகளில் நம்ம லீக் ஸ்டேஜில் மொத்தம் எழுபத்தஞ்சி சதவீதம் வெற்றி வாய்ப்பை இது வரைக்கும் தக்க வச்சிருக்கோங்கிறத சொல்லிட்டு சூப்பர் எயிட்டுக்குள்ளே போயிடுவோம். சூப்பர் எயிட்டில் குரூப் டூ போட்டி U S A அணிக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையில் நடக்க இருக்கிறது. இந்த போட்டியில் அதிக ரன் வித்தியாசத்தில், அதாவது பத்து ரன்னுக்கு மேலே வித்தியாசம் வச்சு ஜெயிக்கணும், இல்லைன்னா ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் மிச்சம் வச்சு ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் இங்கிலாந்து ஜெயிச்சா தான் அவங்க அடுத்த சுற்றுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அமெரிக்க வீரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா Andries Gous, Aaron Jones, Nitish Kumar, Corey Anderson, Saurabh நெட்ரால் Netravalkar, Harmeet Singh, கிஞ்சின் K இவங்கெல்லாம் நல்லா விளையாடுவாங்க. அதே போல் இங்கிலாந்தை பொறுத்தளவுக்கு Phil Salt, Jos Buttler, Liam Livingstone, Jofra Archer, Sam Curran, Moeen Ali, Jonny Bairstow இவங்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செயல்பட்டு அந்த அணியோட ரன் ரேட்டை கொஞ்சம் உயர்த்த பார்ப்பாங்க. வெற்றி பெறுவது மட்டும் முக்கியமில்லை, ரன் ரேட்டும் வேணும். அந்த அடிப்படையில் அமெரிக்க அணி ஏதாவது திடீர்னு எதிர்பாராத விதமாக அப்செட் கொடுப்பாங்களா அப்படின்னு கேள்வி வந்தது. அமெரிக்காவுடைய உதயாதிபதி சேய் பார்த்திங்கன்னா கவிப்பு வீட்டில் இருக்கிறது சிறப்பு இல்லை. அதுவும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபத்துக்கு போராட்டம் இருக்கும். ஆனால் கவிப்பு கவிக்கு இருக்கிறது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. இங்கிலாந்தை பொறுத்தளவுக்கு அதன் அதிபதி புகர் பன்னெண்டில் போய் மறைகிறார், அதுவும் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பு. ஆனால் அமெரிக்காவுக்கு கவிப்பு கவிக்கிறது பெரும் தொந்தரவு. ஆனால் இங்கிலாந்துக்கு சம வீட்டில் புகர் இருக்கிறது ஓரளவுக்கு பலம். லாபஸ்தானத்தில் கவிப்பு அமெரிக்காவுக்கு இருக்கிறது, ஆனால் இங்கிலாந்துக்கோட லாபஸ்தானத்தில் மந்தன் இருக்கிறதுனால அவ்வளோ எளிதாக பெற முடியாத வெற்றி. ஆனால் ஈஸியாக பொன் பார்வை இருக்கிறதுனால, வீடு கொடுத்தவர் உச்சமாக இருக்கிறதுனாலையும் லாபாதிபதி உச்சமாக இருக்கிறதுனாலையும் ஈஸியாக பெற முடியாததையும் பெறுவதற்கான முயற்சிகளை இங்கிலாந்து அணி ஈஸியாக எடுத்துருவாங்கன்னு தெரிகிறது. அப்போ இந்த போட்டியில் வெற்றி பெறுவதன் மூலமாக இங்கிலாந்து அரையிறுதிக்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதே போல் வெஸ்ட் இண்டி சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் இந்த ரெண்டு அணிகளில் பயங்கர பலப்பரீட்சையாக இருக்கும் அந்த போட்டி யார் உள்ளே வர்றதுங்கிறதுல. ஸோ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு இங்கிலாந்து அணி வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும். அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.